அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 4ஆம் நாள். மேசராசி நண்பர்களுக்கு இன்று மனதில் சற்று சலனங்கள் ஏற்படும். ரிஷபராசி நண்பர்களுக்கு நண்பர்களின் உதவியுண்டு. மிதுனராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். கடகராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படும். சிம்மராசி நேயர்களுக்கு அதிகம் இருசக்கர வாகனத்தில் செல்லும் போது கவனம் தேவை. கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு கடன் தொல்லைகள் குறையும். நண்பர்களின் உதவி மனதிற்கு சந்தோஷத்தை தரும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு தேவையில்லாத அக்கம் பக்கத்தினரால் பிரச்சனைகள் ஏற்படும். அலுவலக விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. தனுசு ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். மகர ராசி நண்பர்களுக்கு இன்று காதல் வாழ்க்கையில் வெற்றிகள் உண்டு. கும்பராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் சுகங்கள் ஏற்படும். மீனராசி நேயர்களுக்கு இன்று பொருளாதாரத்தில் உயர்வு உண்டு. இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.